வணக்கம். தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் அனைவருக்கும். பாட்டி பேத்தி லூட்டி சேனலில் பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நேயர்களுக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். சித்திரை தமிழ் மகளே வருக. தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் அனைவருக்கும். இன்னைக்கு தமிழ் புத்தாண்டு. நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கனி காணுதல், முந்தைய இரவே நாம் வந்து கனி காணுதல் என்ற அந்த முறையை செய்துள்ளோம். அதை உங்களுக்கெல்லாம் காண்பிக்க மிக ஆவலுடன் நான் தாம்பூல தட்டுக்கள் வைத்து கனி காணுதலை நாம் இங்கே செய்துள்ளோம். மிக அழகாக. சித்திரை என்றாலே மிகவும் அழகு, தமிழ் திருமகள் என்று அர்த்தம். எத்தனை அழகு! குபேரனுக்கு நாம் இது போன்ற காணிக்கைகளை செலுத்தி திருமகள் லக்ஷ்மியின் திருவருள் பெற்று அனைவரும் வாழ சித்திரையில் நாம் இதுபோல கனி காணுதல் முந்தைய இரவே செய்ய வேண்டும். குபேரனின் லக்ஷ்மியின் அருளை நாம் பெற வேண்டும்.
ஏது கேசரி இது?
நன்றி, வணக்கம். அனைவரும் பாட்டி பேத்தி லூட்டி சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.